பெறுமதி பெறுமதி என்னுடைய பெறுமதி உனக்கு தெரியவில்லை, உன்னுடைய பெறுமதி எனக்கு தெரியவில்லை. என்னுடைய பெறுமதி உனக்கு தெரியவில்லை, உன்னுடைய பெறுமதி எனக்கு தெரியவில்லை. நம் பெறுமதி பிறர்க்கும் அவர் பெறுமதி நமக்கும் சும்மா விளங்குதில்லை. நம் பெறுமதி பிறர்க்கும் அவர் பெறுமதி நமக்கும் சும்மா விளங்குதில்லை. ஒருவரின் பெறுமதியை அவனின் வருமானம், அவன் உழைப்பு, அவன் தேட்டம், அவனின் முதுசத்தை வைத்தே நாம் மதிக்கின்றோம். ஒருவனின் பெறுமதியை அவனின் வருமானம், அவன் உழைப்பு, அவன் தேட்டம், அவனின் முதுசத்தை வைத்தே நாம் மதிக்கின்றோம். இவையில்லான் பெறுமதிகள் இல்லாதான் என்றும் இவையுள்ளோன் பெறுமதிகள் இருக்கின்றவன் என்றும் நாமெடுத்த எடுகோலை நம்பி கிடக்கின்றோம். ஒருவனின் வருமானம், அவன் உழைப்பு, அவன் தேட்டம், அவனின் முதுசத்தை வைத்தே நாம் மதிக்கின்றோம். இவையில்லான் பெறுமதிகள் இல்லாதான் என்றும் இவையுள்ளோன் பெறுமதிகள் இருக்கின்றவன் என்றும் நாமெடுத்த எடுகோலை நம்பி கிடக்கின்றோம். ஆனாலோ இவ்வியற்கை அனைவரையும் ஏதேதோ தேவைக்காய் படைக்கிறது. ஆனாலும் இவ்வியற்கை அனைவரையும் ஏதேதோ தேவைக்காய் படைக்கிறது. என்னுடைய பெறுமதி உனக்கு தெரியவில்லை, உன்னுடைய பெறுமதி எனக்கு தெரியவில்லை. நம் பெறுமதி பிறர்க்கும் அவர் பெறுமதி நமக்கும் சும்மா விளங்குதில்லை. ஒருவரின் பெறுமதியை அவனின் வருமானம், அவன் உழைப்பு, அவன் தேட்டம், அவனின் முதுசத்தை வைத்தே நாம் மதிக்கின்றோம். இவையில்லான் பெறுமதிகள் இல்லாதான் என்றும் இவையுள்ளோன் பெறுமதிகள் இருக்கின்றவன் என்றும் நாமெடுத்த எடுகோலை நம்பி கிடக்கின்றோம். ஆனாலோ இவ்வியற்கை அனைவரையும் ஏதேதோ தேவைக்காய் படைக்கிறது, திறமை சேர்ந்து அனுப்பிடுது. ஆனாலும் இவ்வியற்கை அனைவரையும் ஏதேதோ தேவைக்காய் படைக்கிறது, திறமை சேர்த்து அனுப்பிடுது. ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்று எளிது, ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்று எளிது. இவ் உலகில் ஒவ்வொருவருக்கும் ஓர் இடமுண்டு. ஆனாலோ இவ்வியற்கை அனைவரையும் ஏதேதோ தேவைக்காய் படைக்கிறது, திறமை சேர்த்து அனுப்பிடுது. ஒவ்வொருவருக்கு ஒவ்வொன்று எளிது. இவ்வுலகில் ஒவ்வொருவருக்கும் ஓர் இடமுண்டு. அவரவர்கள் ஒவ்வொருவரும் தம் தம் பங்களிப்பை செய்வதால்தான் இவ்வுலகம் சமநிலையோடு இயங்கிடுது. ஒவ்வொருவருக்கு ஓர் இடமுண்டு, ஒவ்வொருவருக்கும் ஓர் இடமுண்டு. அவரவர்கள் ஒவ்வொருவரும் தம் தம் பங்களிப்பை செய்வதால்தான் இவ்வுலகம் சமநிலையோடு இயங்கிடுது. இவ்வியற்கை ஒவ்வொருவருக்கும் இடும் பெறுமதி வேறு. இவ்வியற்கை ஒவ்வொருவருக்கும் இடும் பெறுமதி வேறு. ஒவ்வொருவர் வருமானம், உழைப்பு, சொத்து, தேட்டம் எவ்வாறு இருந்தாலும் ஒவ்வொருவர் வருமானம், உழைப்பு, சொத்து தேட்டம் எவ்வாறு இருந்தாலும் எல்லோருக்கும் பெறுமதியை தீர்மானம் செய்தே தேகத்தை படைக்கிறது. ஒவ்வொருவர் வருமானம், உழைப்பு, சொத்து தேட்டம் எவ்வாறு இருந்தாலும் எல்லோருக்கும் பெறுமதியை தீர்மானம் செய்தே தேகத்தை படைக்கிறது. யாவரதிடமும் வேறு வேறு யாரினாலும் நிரப்பப்பட முடியா வெற்றிடமாய் நீள்கிறது. யாவரது இடமும் வேறு வேறு யாரினாலும் நிரப்பப்பட முடியா வெற்றிடமாய் நீள்கிறது. ஒருவரின் இடம் காலியானால் ஒருவரின் இடம் காலியானால் நிரப்புபவர் அவர் போல நூறு வீதம் பங்களிக்க முடியாது. ஒருவரின் இடம் காலியானால் நிரப்புபவர் அவர் போல நூறு வீதம் பங்களிக்க முடியாது. ஒவ்வொருவர் பெறுமதியை பொருள் நிலையை நோக்குங்கால் அவரவரின் இயல்புகள், அவரின் தனித்தன் தனித்தனி திறமை, பண்பு, அன்பு, குடும்பத்தில், ஊரில், சமூகத்தில் கொண்டிருக்கும் பற்றில் அவற்றின் பெறுமதியில் தங்கியிருக்கிறது. இது யாருக்கு புரிகிறது? ஒருவரின் இடம் காலியானால் நிரப்புபவர் அவர் போல நூறு வீதம் பங்களிக்க முடியாது. ஒவ்வொருவர் பெறுமதியை பொருள் நிலையை நோக்குங்கால் அவரவரின் இயல்புகள், அவரின் தனித்தனி திறமை, பண்பு, அன்பு, குடும்பத்தில், ஊரில், சமூகத்தில் கொண்டிருக்கும் பற்றில் அவற்றின் பெறுமதியில் தங்கியிருக்கிறது. அவரின் தனித்தனி திறமை, பண்பன்பு, குடும்பத்தில், ஊரில், சமூகத்தில் கொண்டிருக்கும் பற்றில் அவற்றின் பெறுமதியில் தங்கி இருக்கிறது. இது யாருக்கு புரிகிறது? ஒருவரின் இடம் காலியானால் நிரப்புபவர் அவர் போல நூறு வீதம் பங்களிக்க முடியாது. ஒவ்வொருவர் பெறுமதியை பொருள் நிலையை நோக்குங்கால் அவரவரின் இயல்புகள், அவரின் தனித்தனி திறமை, பண்பு, அன்பு, குடும்பத்தில், ஊரில், சமூகத்தில் கொண்டிருக்கும் பற்றில் அவற்றின் பெறுமதியில் தங்கியிருக்கிறது. இது யாருக்கு புரிகிறது?